புஸ்தகத்திலே பார்க்க முடியும். ஓசியா ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய இரண்டாவது வசனத்திலே கர்த்தர் ஓசியாவை கொண்டு உரைக்க தொடங்கின போது கர்த்தர் ஓசியாவை பார்த்து என்ன சொல்லுகிறார் என்றால், நீ போய் ஒரு சோர ஸ்திரீயையும் ஒரு சோர பிள்ளைகளையும் உன்னிடமாக சேர்த்துக்கொள் என்று சொல்லுகிறார்.
நீ போய் ஒரு சோர ஸ்திரீயையும் சோர பிள்ளைகளையும் உன்னிடமாக சேர்த்துக்கொள். தேசம் கர்த்தரை விட்டு விலகி
தேசம் கர்த்தரை விட்டு விலகி சோரம் போயிற்று என்று சொல்லப்படுகிறது.
சோரம் போயிற்று என்றார்.
இந்த வேர்டை நல்லா கவனிக்கணும். எப்படிங்க இருக்கும் ஒரு தீர்க்கதரிசிட்ட? தீர்க்கதரிசினா யார் அப்படின்னா கர்த்தருடைய வாயா இருந்து செயல்படுறவங்க. கர்த்தருடைய வாயா இருந்து, அதாவது கர்த்தருக்கு பதிலாக, கர்த்தருக்கு பதில் இல்ல, கர்த்தர் தமக்காக நிறுத்தி வைத்திருக்கிற ஒரு பர்சன் தான் யார் அப்படின்னா ப்ராஃபட். அந்த ப்ராஃபட் போய் சொல்றாரு, நீ போய் ஒரு சோர ஸ்திரீ, சோர ஸ்திரீனா பாவத்தில் இருக்கிறவள், விபச்சாரம் பண்ணி கொண்டிருக்கிறவள், வேசித்தனத்தில் இருக்கிறவள், சோர ஸ்திரியை போய் சேர்ந்து கொள் அப்படிங்கிறார். ஆமே, அவரும் ரெடிங்கிறார். அவர் போய் என்ன பண்றார் அப்படின்னா, ஆமென், அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது மூன்றாவது வசனத்துல, அவன் போய் திப்லாயிமின் குமாரத்தி ஆகிய கோமேரை சேர்த்து கொண்டான்.
கோமே
கோமேர் என்கிறவளை போய் இவர் என்ன பண்றார் அப்படின்னா marriage பண்றாரு. இதை எது அடையாளமாய் சொல்றார் அப்படின்னா, இங்க பாரு, ஓசியா யாரு? ப்ராஃபட். கோமேர் யாரு? பாவத்தில் இருக்கிறவள். ஒரு ஒரு தீர்க்கதரிசி பாவத்தில் இருக்கிறவளை விவாகம் பண்ண முடியுமா? அந்த பயோடேட்டா அந்த வீட்டுக்குள்ள போகுமா? சான்ஸே கிடையாது, வாய்ப்பே இல்லைல்ல. அப்படிதான் நீங்களும் கர்த்தரும். இதை கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். கர்த்தருடைய சமூகத்திலேயே இருக்கிற ஓசியா எங்க? பாவத்திலேயே இருக்கிற கோமேர் எங்க? ஆனால் கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேல் அவர் வைத்த அன்புக்கு அன்புக்கு ஒப்பாக அவர் என்ன சொல்லுகிறார்னா, நீ போய் சேர்த்துக்கொள். இந்த இந்த காலை வேளையில என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரி, நாம் ஆராதிக்கிற நம் தேவன் எங்கே? நாம் எங்கே? அவர் எந்த நிலையில் இருக்கிறார்? நாம் எந்த நிலையில் இருக்கிறோம்? ஆமென். கேட்கலாம், நாங்க கோமேர மாதிரி தப்பு ஒன்றும் பண்ணல, கோமேர மாதிரி நாங்க பாவம் ஒன்றும் பண்ணல. என்ன சொன்னாலும் அந்த பரிசுத்தருக்கு முன்பாக நம்ம எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. தூதர்களே தங்கள் தலைகளை ஏறெடுக்க துணியாமல் தங்களை மூடிக்கொண்டிருக்கிறார்கள். அவ்வளோ பெரிய பரிசுத்தம் உள்ள தேவன் என்னையா தேடி நீர் ஐயா இயேசுநாதா, உம்மை மறந்தவோ. ஆமென். என்னையா அடிமை உமக்கே. ஆண்டவர் சொல்ற, நீ போய் கோமேரை. இவன் போய் கோமேரை விவாகம் பண்ணுகிறான். முதல் பிள்ளை பிறக்கிறது, இரண்டாவது பிள்ளை பிறக்கிறது, மூன்றாவது பிள்ளையும் பிறக்கிறது. ஆனால் அவளோ பாவத்தை இன்னும் விடவில்லை. பாவத்தில் இருந்தோம், அக்கிரமத்தில் இருந்தோம். கர்த்தர் நம்மை தேடி வந்தது கிருபை. நாம் பாடினோமே, ஆமே, நூறு பேரை தேடி நீங்க போகல, நீங்க என்ன தேடி வந்தீங்க? ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு மனிதனுக்கு நூறு ஆடுகள் உண்டாயிருந்து அதுல தொண்ணூத்தி ஒன்பது ஆடுகள் இருந்து ஒன்று காணாமல் போனான். தொண்ணூத்தி ஒன்பது விட்டு அந்த காணாமல் போன ஒன்றை தேடுவான் அல்லவா? அந்த ஒன்று காணாமல் போனதே, அந்த ஒன்றுக்கு பதில் தொண்ணூத்தி ஒன்பது ஆடு ரெடியா இருக்கு. ஆமே, ஒன்றுக்கு பதில் இன்னொன்று இருந்தா நம்ம ஆப்ஷனை பார்த்து போயிட்டே இருப்போம். இந்த மெய்ப்பனுக்கு மந்தையில அந்த ஒன்றுக்கு பதில் இன்னொரு தொண்ணூத்தி ஒன்பது ரெடியா இருக்கு. அப்படி இருந்தும் அந்த தொலைந்து போனதையே தேடி போறார் பாருங்க. இதுதான் அன்பு. ஆமேன். இந்த அன்பை ஒரு தேவ புள்ள புரிந்து கொள்ளணும். ஆதாம் ஏவாளை கர்த்தர் சிருஷ்டித்தார். அவர்கள் பாவம் செய்தார்கள். ஆண்டவர் என்ன பண்ணிருக்கலாம் தெரியுமா? எல்லாத்தையும் திருப்பி அழிச்சிட்டு ஃபர்ஸ்ட்ல இருந்து கிரியேட் பண்ணிருக்கலாம். ஏன்னா அவருக்கு பேரே சிருஷ்டிகர். சிருஷ்டிகர். அவர் நினைச்சா இந்த ஆதாம் ஏவாளையும் எத்தனை கோடி ஜனங்கள் இருந்திருப்பாங்க நோவா நாட்கள்ல. கோடி ஜனங்கள் இல்லைனாலும் ஆயிரங்கள் லட்சங்கள் இருந்திருப்பார்கள் அல்லவா? ஒரு பெருவெள்ளத்தை வரவழைத்து எல்லாத்தையும் இல்லாம ஆக்கிட்டாரே. அத்தனை ஜனங்களை இல்லாமல் ஆக்க முடிந்த ஆண்டவருக்கு ஒரு ஆதாம் ஏவாளை இல்லாம ஆக்க எவ்வளவு நேரம் தான் இருக்கும்? ஆமென், ஹல்லேலூயா. மண்ணுக்கே திரும்புவான்னு சொல்லிட்டு ஃபூன் ஊதி அல்லது இடித்து போட்டு திருப்பி இன்னொரு ஆதாம் அவரால் கிரியேட் பண்ண முடிஞ்சிருக்குமே. அவரால் அவர் அப்படி பண்ணாம இந்த தொலைந்து போன, இந்த தள்ளப்பட்ட, ஆமென், பாவத்தில் விழுந்த இந்த ஆதாமை தான் அவர் மீண்டும் மீட்கும்படியாக. ஆமென். அப்படி சேர்க்கப்பட்ட பிறகும் இவ என்ன பண்ணல அப்படின்னா, ஐயோ நான் எப்படிப்பட்டவளா இருந்தேன், என்னை யாராவது தேடி வருவாங்களா, என்னை பார்த்தாலே எல்லாரும் கதவை பூட்டுவாங்களே, நான் தெருவில் நடந்து போனாலே ஒதுங்கி போவாங்களே, என்கிட்ட பேசினாலே தீட்டு நினைச்சு ஒதுங்குறாங்களே. அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு தீர்க்கதரிசி இந்த ஓசியா வந்து என்ன திருமணம் பண்ணி இருக்கிறாரு, எனக்கு கிடைச்ச இந்த வாழ்க்கை எவ்வளோ பெரிய பொக்கிஷம். அப்படி அவள் தன்னை காத்து கொண்டிருக்க வேண்டும். ஆனால் அவள் அதை கனப்படுத்தவில்லை. அவள் மீண்டும் அதே பாவத்தை தொடருகிறாள். இதே போலதான் அநேகர், நம்மில் அநேகர் நாம் பல நேரங்களிலே நாம் ரட்சிக்கப்பட்டதை, நாம் மீட்கப்பட்டதை, அவருடைய வஸ்திரம் நம்மேல் விரிக்கப்பட்டதை, நாம் அவருக்குரியவர்களாய் மாற்றப்பட்டதை மறந்து ஏற்கனவே செய்து வந்த முறைமைகள், ஏற்கனவே செய்து வந்த காரியங்களை மறுபடியும் மறுபடியும் செய்து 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 ஆமென் தேவனை துக்கப்படுத்துகிறவர்களாய் இருக்கிறோம். கர்த்தர் தீர்க்கதரிசியை கொண்டு பேசுகிறார். இரண்டாவது அதிகாரத்தின் இரண்டாவது வசனம் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது.
உங்கள் தாயுடைய வழக்காடுங்கள்,
உங்கள் தாயோட வழக்காடுங்கள், அவள் எனக்கு மனைவியும் அல்ல.
அவள் எனக்கு மனைவியும் அல்ல, நான் அவளுக்கு புருஷனும் அல்ல.
ஆமே, நல்ல கவனமா கேளுங்க. மனைவியாக்கி கொண்டார். இப்பொழுது சொல்லுகிறார், அவள் எனக்கு மனைவியும் கிடையாது, நான் அவளுக்கு புருஷனும் கிடையாது.
புருஷன்
ஏனென்றால் அவள் தன் வேசித்தனங்களை தன் முகத்தினின்றும் விபச்சாரங்களை தன் ஸ்தனங்களின் நடுவினின்றும், வேசித்தனமும் விபச்சாரமும் இன்னும் அவளில் தொடருகிறது.
அவள் தன் வேசித்தனங்களை தன் முகத்தினின்றும் தன் விபச்சாரங்களை தன் ஸ்தனங்களின் நடுவினின்றும் விலக்கி போட கடவள்.
பிரமாணம் என்ன? பிரமாணத்தின்படி இப்படிப்பட்ட வேசித்தனம் விபச்சாரம் முகாந்திரம் வந்துட்டுனாலே பிரமாணம் எதற்கு கிரீன் சிக்னல் கொடுக்கிறது தெரியுமா? அவளை தள்ளி விடுவதற்கு கிரீன் சிக்னல் கொடுக்கிறது. பிரமாணத்தின்படி இவள் தள்ளப்பட வேண்டியவள். நல்ல கவனமா கேளுங்க. நம்ம என்னதான் உறவுக்குள்ள இருந்தாலும், ஆமா, இன்னைக்கு அநேக உறவுகள், ஆமே, பல விதமான, ஆமே, அநேக குடும்பங்களின் உறவுகள் முறிவதற்கு காரணம் என்ன? காரணம் என்ன? ஆமென், சில பாவ வழக்கங்கள், சில தகாத உறவுகள், சில வழிமாறின செய்கைகள். ஆமென். நீங்க பாருங்க, உலகத்திலேயே மிகப்பெரிய உன்னதமான உறவு என்னவென்றால் புருஷன் மனைவி என்கிற உறவு. தேவன் ஏற்படுத்தின முதல் உறவே அப்பா பிள்ளைங்கிற உறவை தாண்டி புருஷன் மனைவி என்கிற உறவை தான் கர்த்தர் ஏற்படுத்தினார். அதன் பிறகுதான் பிள்ளைகள் என்கிற நிலையை கர்த்தர் கொண்டு இப்படி அப்படிதான் அந்த ஃபேமிலி ட்ரீ ஆண்டவர் அப்படிதான் டிசைன் பண்ணியே வைத்திருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆனால் இவளில் பாவம் தொடர்ந்த போது அந்த பாவம் எதை முறிக்கிறது தெரியுமா? உறவை முறிக்கிறது. நம் பரலோக தேவனை நோக்கி அப்பா என்று அழைக்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை எனது மணவாளனே என்று கூப்பிடுகிறோம். ஆமென். அந்த அளவுக்கு ஆழமான உறவுக்குள்ளே சிலுவையிலே அவர் சிந்தின இரத்தத்தின் நிமித்தம் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நம்மில் பாவம் தொடருமானால் பாவம் எங்க கை வைக்கும் தெரியுமா? உறவுல கை வைக்கும். எத்தனை பிள்ளைகளுக்கு தன் சொந்த பெற்றோரை அப்பா அம்மான்னு கூப்பிட முடியாத அளவுக்கு தூரமா இருக்கிறாங்க. புருஷ மனைவிக்கு இடையில எத்தனை பிரிவினைகள். பாவம் உறவுல கை வைக்கும். இன்னைக்கு அநேக அந்தரங்க பாவங்கள் அநேக குடும்ப உறவை முறித்திருக்கிறது. ஒரு தேவ பிள்ளை இந்த பாவத்தோடு மட்டும் விளையாடவே கூடாது. இந்த கரண்ட் கம்பி இருக்குன்னு தெரிஞ்சாலே நம்ம கிட்ட போக மாட்டோம். இல்ல எங்கேயாவது லைன் அத்து கிடக்கும் பாருங்க, தண்ணி சிந்தி இருக்கும், அதாவது கொஞ்சம் தண்ணி தேங்கி இருக்கும், லைன் அத்து கிடக்கும். யாராவது அந்த வழியா நிப்பாங்க. எதுக்கு நிப்பாங்கன்னு அந்த பக்கம் போயிடாதீங்க போயிடாதீங்க போயிடாதீங்க. இல்ல நாங்க போவோம். யாராவது போவாங்களா? இல்ல. அது எவ்வளவு ஆபத்து என்பது நமக்கு தெரியும். அதை விட பல மடங்கு ஆபத்தானது பாவம்.
பாவத்துக்கு இடம் கொடுக்காதீங்க. குடும்ப உறவு சின்ன பின்னமாயிரும், குடும்பமே இல்லாம ஆயிரும். எத்தனை குடும்பங்கள், எத்தனை ஆவிக்குரிய குடும்பங்கள் இன்னைக்கு எத்தனை உறவுகளை இழந்து, இன்னைக்கு புருஷ மனைவிக்கு இடையில பேச்சு இல்ல, பெற்றோர் பிள்ளைகளுக்கு இடையில பேச்சு இல்ல, பாவம் உள்ள என்ட்ராயிட்டு என்னதான் யாருக்கும் தெரியாம எவ்வளவு சீக்கிரட்டை தான் நீங்க ஒளிச்சு வச்சிருந்தாலும், நீங்க ஒருவேளை ஆமே உங்க மனைவியை ரொம்ப நேசிக்கிறவங்களா இருக்கலாம், உங்க புருஷனை ரொம்ப நேசிக்கிறவங்களா இருக்கலாம், எல்லாம் செய்யலாம். ஆனா உங்க அந்தரங்கத்துல ஒரு பாவம் உங்களுக்குள் தொடர்ந்து கொண்டிருக்குமானால் அது இந்த உறவு என்ன கட்டை வந்து அது லூஸ் பண்ணிட்டு அது உடைச்சிரும். அதுக்கப்புறம் அந்த குடும்பம் உண்மையிலே இல்லாம சின்ன பின்னமாய் தான் போகும். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். இங்க பாருங்க, இப்ப பிரமாணத்தின்படி பார்த்தா இவளை தள்ளணும். அவர் சொல்றார், நீ எனக்கு மனைவியும் அல்ல, நான் உனக்கு புருஷனும் அல்ல. உனக்கெல்லாம் யாராவது வாழ்க்கை கொடுப்பாங்களா? யாராவது வாழ்க்கை கொடுப்பாங்களா? நான் உனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்தேன். நான் உனக்கு வாழ்க்கையை கொடுத்தா நீ அந்த வாழ்க்கையை கனப்படுத்தாம நீ மீண்டும் அதே பாவம், அதே அக்கிரமம், அதே மீறுதல் நீ செஞ்சிட்டு இருக்கிற. பிரமாணம் சொல்லுது, வேசித்தன முகாந்திரத்துல ஒருத்தி கண்டுபிடிக்கப்பட்டா அவளுக்கு என்ன கொடுக்கலாம் அப்படின்னா தள்ளுண்டவள் என்கிற அந்த தள்ளுதற் சீட்டை வந்து கொடுக்கலாம். இவர் சொல்றாரு, நீ எனக்கு மனைவியும் அல்ல, நான் உனக்கு புருஷனும் அல்ல. பிரமாணத்தின்படி அவள் தள்ளப்படுகிறாள். இந்த நேரத்தில் கர்த்தர் மீண்டும் ஓசியாவோடு பேசுகிறார். என்ன பேசுகிறார்? மூன்றாவது அதிகாரம் அதனுடைய ஒன்று ஒன்றாவது வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
பின்பு கர்த்தர் என்னை நோக்கி,
பின்னும் கர்த்தர் என்னை நோக்கி, அந்நிய தேவர்களை மதித்து திராட்சரசமுள்ள பாத்திரங்களை விரும்புகிறவர்களான இஸ்ரவேல் புத்திரர் பேரில் கர்த்தர் வைத்திருக்கிற அன்புக்கு ஒப்பாக நீ இன்னும் போய் தன் நேசரால் நேசிக்கப்பட்டவளும், இந்த கோமேரை குறித்து தான் சொல்லப்பட்டிருக்கிறது.
அந்நிய தேவர்களை மதித்து திராட்சரசமுள்ள பாத்திரங்களை விரும்புகிறவர்களான இஸ்ரவேல் புத்திரர் பேரில் கர்த்தர் வைத்திருக்கிற அன்புக்கு ஒப்பாக நீ இன்னும் போய் விபச்சாரியுமான ஒரு ஸ்திரீயை
அவள் ஏற்கனவே நேசிக்கப்பட்டவள். நேசிக்கப்பட்டும் அவ என்னதான் செஞ்சிட்டு இருக்கிறா? அதே பாவத்தை செஞ்சிட்டு இருக்கிறா. ஆண்டவர் சொல்றார், நீ இன்னும் போய், இன்னும் போய் நேசரால் நேசிக்கப்பட்டவளும் விபச்சாரியமான ஒரு ஸ்திரீயை நேசித்துக்கொள்.
நேசித்துக்கொள் என்று சொன்னார்.
அந்த லவ் வந்து அவர் எக்ஸ்டெண்ட் பண்றார், அந்த அன்பை நீட்டுறார். பிரமாணத்தின்படி தள்ளப்பட வேண்டியவளை கிருபையின்படி தூக்கி சேர்த்துக் கொள்ளுகிறார். இதுதான் தேவன் நம்மேல் பாராட்டின அன்பு. கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நியாயப்படி பார்த்தா அவளுக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுத்து கிளம்புன்னு சொல்லி இருக்கணும்.
இவரும் தள்ளிட்டாரு. நீ எனக்கு மனைவியும் கிடையாது, நான் உனக்கு புருஷனும் கிடையாது. இப்படிதான் இதுதான் இஸ்ரவேல் ஜனமும் தேவனுக்கு இடையே இருக்கிற உறவா இருந்திருக்கும். ஆனா ஆண்டவருடைய அன்பு, அதுதான் ஆண்டவர் சொல்றார், என் மனம் உங்களை அரோசிப்பதில்லை, நீ போ. எங்க ஆண்டவரே போனோம்? அது அவள்கிட்ட தான். எதுக்கு ஆண்டவரே? நீ இன்னும் போய் அவளை நேசித்துக்கொள். நீர் என்ன மறக்கல, என்ன விட்டு விலகல, ஏக்கமுள்ள கண்ணால எங்கு.